அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضلில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் ஃபுர்கானில் மஜீத் بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون. صدق الله العلي العليم. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: لا عدوى ولا طيرة ولا هام ولا سفر، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் நபிமார்களை நமக்கு அனுப்பி தந்ததன் முழுமையான நோக்கம் அல்லாஹ் ஒருவனையே வழிபட வேண்டும். எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் ஒருவனிடையே கேட்க வேண்டும். அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இணை வைத்தலை, விக்கிரக வழிபாட்டினை அழிப்பதற்கும் ஒழிப்பதற்கும் தான் அல்லாஹ் நபிமார்கள் அனுப்பி வைத்தான். குறிப்பாக நமது நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைத்தான். இதன் முக்கிய நோக்கம் என்னென்று சொன்னால், இந்த உலகத்திலே மனிதனுக்கு ஏற்படுகின்ற நன்மையாக இருக்கட்டும் அல்லது அவன் கெடுதலாக நினைத்து கொண்டிருக்கின்ற இதுவாக இருக்கட்டும், அது தருவது அல்லாஹ் மாத்திரம்தான். அல்லாஹ் அல்லாத வேற எந்த வஸ்தினாலோ எந்த கொள்கையினாலோ அல்லது வேற யாராலோ கடவுளாக வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய பிற யாராலோ எதுவுமே நடக்கக்கூடாது, நடக்கவும் முடியாது. இந்த ஏகத்துவ கொள்கை என்று சொன்னால் அல்லாஹ் ஒருத்தனே, அவனே நமக்கு முழுமையாக எல்லா விஷயத்தையும் தரக்கூடியவன் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஏகத்துவ கொள்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு மத்தியிலே பதிய வைத்தார்கள். பதிய வேண்டும், இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே அந்த கொள்கையை ஏற்று நடக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதன் வெளிப்பாடு தான் நம்மளிடத்தில் ஈமானுடைய பரலை சொல்லு என்று சொன்னால், ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வ கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பாசி மினல் மௌத் சொல்வாங்க. அல்லாஹுவை கொண்டும் ரசூல்மார்களை கொண்டும் மலக்குமார்களை கொண்டும் வேதத்தை கொண்டும் மறுமை நாள் இருக்கிறது என்பதை கொண்டும் நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி அது அல்லாஹ் ஒருவனாலேயே தர முடியும் என்று நம்புவதுதான் ஈமான். ஒருவனுடைய உள்ளத்திலே நன்மை மாத்திரம்தான் அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடியது. நமக்கு ஏதாவது தீமை ஏற்பட்டு விட்டால் இது சைத்தானுடைய புறத்தில் வர எண்ணக்கூடியது அல்லது பிற காரணிகளால். உலகத்திலே எத்தனையோ காரணங்கள் இருக்கின்றது. ஒருவனுக்கு காய்ச்சல் ஏற்பட்டு விட்டால் நான் கூலிங்கான பானங்களை குடித்து விட்டேன், எனக்கு சளி அதிகமாகிவிட்டது, இதனால் காய்ச்சலாகிவிட்டது என்று சொல்கின்றான் அல்லவா? காய்ச்சலை தருவதும் அல்லாஹ் தான். காய்ச்சல் ஏற்பட்டு விட்டது, கடுமையான ஜுரமாகிவிட்டது, கடும் குளிர் காய்ச்சல் ஏற்பட்டு விட்டது, உடனே மருத்துவரிடம் சென்று மருத்துவரை நோக்கி, நீங்கள் தான் கைராசியான டாக்டர், நீங்கள் தான் முழுமையாக எல்லா விதமான ஷிஃபாவையும் தரக்கூடிய தகுதியுள்ளவை என்று நம்பி அவரிடத்தில் போகிறோம் அல்லவா? இதுதான் ஷிர்கு. அல்லாஹ் யாரின் மூலமாக வேண்டுமென்றால் ஷிஃபாவை கொடுப்பான். மருத்துவர் மூலமாக கொடுக்கலாம். உங்கள் தாய் ஒரு சுக்கு காப்பி போட்டு தருவது மூலமாகவும் அந்த காய்ச்சலை தேவலையாக்கலாம். ஆனால் எந்த வஸ்து யார் உலகத்திலே மருத்துவம் பார்த்தாலும் சரி, அல்லாஹுடைய உத்தரவு இல்லாமல் எந்த விதமான நாட்டங்கள் நடக்க முடியாது.
மருத்துவத்தில் சென்று அந்த மாத்திரைக்கு காய்ச்சலுக்கு கால்பாலோ மெட்டாசினோ டோலாவோ நீங்கள் எடுத்து போடுகின்ற பொழுது, யா அல்லாஹ், இந்த மாத்திரைக்கு எந்த விதமான சக்தியுமே கிடையாது, இவர் மறுத்து தருகின்றார், உன்னுடைய நாட்டம் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக இந்த மாத்திரை எதுவுமே வேலை செய்யாது, யா அல்லாஹ் உன்னுடைய நான் சிஃபாவை தரக்கூடியவன் என்ற நோக்கத்திலே அந்த மாத்திரையை போடுகின்ற பொழுது அந்த மாத்திரைக்கு காய்ச்சலை தேவலைக்கக்கூடிய நமக்கு தன்மை ஏற்படுகின்றது. ஒரு சுகர் பேஷண்ட்டுக்கு சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை ஏற்படுகின்றது. ஒரு ஹார்ட் பேஷண்ட்டுக்கு அதனுடைய அடைப்புகளில் பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்றது. ஏன் தெரியுமா? அதே டோலா மாத்திரையை நீ முதல் முறையாக போடுகின்றீர்கள், காய்ச்சல் பறந்து விடுகின்றது, தலைவலி பறந்து விடுகின்றது. மறுஒரு காலத்திலே இதே தலைவலியை காய்ச்சல் வராமல் போகின்ற பொழுது அந்த மாத்திரையை போட்டால் டோலோ கேட்பதில்லை. டோலோவிற்கு அந்த டோலோ என்ற மாத்திரைக்கு காய்ச்சலை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய தன்மை கிடையாது. அல்லாஹ் அந்த மாத்திரைக்கு நீ ஷிஃபாவாக்கு என்ற கட்டளை இடுகின்ற பொழுதுதான் அந்த மாத்திரை வேலை செய்யும். இதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இஸ்மாயில் நபியை அறுக்குகின்ற பொழுது ஏன் கத்தியே இருக்கவில்லை? கத்தியுடைய குணம் அறுப்பதுதான். சாதாரணமாக ஒரு பிளேடை எடுத்து கீறினாலே ரத்தம் பீரிட்டு ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் அந்த கத்தி அறுக்கவில்லையே. ஏன்? அல்லாஹுடைய உத்தரவு அந்த கத்திக்கு வரவில்லை. பாறைகளை வீசினார்கள், பாறை இரண்டாக பிளந்தது, பாறை கற்கள் உடைந்தது. ஏன் அறுக்க முடியவில்லை? எந்த மருந்தாக இருந்தாலும் சரி, எந்த ஊசியாக இருந்தாலும் சரி, எந்த மருத்துவராக இருந்தாலும் சரி, ஷிஃபாவாக்கக்கூடிய தன்மை அந்த மருந்துக்கோ மருத்துவருக்கோ இல்லை. ஷிஃபாவை முழுமையாக தரக்கூடியவன் அல்லாஹ் தான். அல்லாஹுடைய நாட்டப்படி இந்த மருத்துவர் தருகின்ற மாத்திரையின் மூலமாக அல்லாஹ் ஷிஃபாவை தருகின்றான் என்ற எண்ணம் நம் உள்ளத்தில் ஏற்பட்டு பின் சொன்னால்தான் வகதிர் ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நன்மையாக இருக்கட்டும் தீமையாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் முழுமையாக அல்லாஹ்வே தருகிறான் என்ற எண்ணம் நம் உள்ளத்திலே வருகின்ற பொழுதுதான் அந்த தௌஹீதுடைய கொள்கை, ஏகத்துவ கொள்கை நம் உள்ளத்திலே பதிகின்றது. இந்த கொள்கையை நாம் முழுமையாக ஏற்று நடக்க வேண்டும். அல்லாஹ் அல்லாத எந்த வஸ்துவுக்குமே தீங்களிக்கக்கூடிய சக்தியோ நன்மையளிக்கக்கூடிய சக்தியோ இல்லை என்பதை விளங்கக்கூடியதாக நீங்கள் எந்த தேவையாக இருந்தாலும் சரி அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்று நீங்கள் உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். உன்னுடைய செருப்புடைய வாறு அருந்தால் கூட சரி நீ அல்லாஹ்விடத்தில் கேள் என்று சொல்லி காட்டினார்கள். என்ன அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் ஊசி எடுத்துக்கொண்டு நூறை எடுத்துக்கொண்டு தைத்து தரப்போகின்றானா? இல்லை. செருப்பை தைக்கக்கூடியவனை காட்டி கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் தான்.
அந்த செருப்பை தைக்கக்கூடியவனை தைக்கக்கூடிய சக்தியை கொடுப்போம் அல்லாஹ் தான். நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் அவர்கள் மூலமாக இந்த விஷயத்தை நடத்தி தருகின்றான். உதராமா பசிக்கின்றது பசிக்கின்றது என்று சொன்னால் வீட்டுக்கு கிளம்பி வீட்டிலே அம்மா எனக்கு உணவை தாருங்கள் என்று கேட்கின்ற பொழுது உன் தாய் தருகிறாரா அல்லது உன் மனைவி தருகின்றாரா? இல்லை, அல்லாஹ் உன் தாயின் மூலமாகவோ மனைவியின் மூலமாகவோ அல்ல ஹோட்டலிலே சென்று சர்வரின் மூலமாகவோ அல்லாஹ் தான் கொடுக்கிறான் என்ற நீயத்து நம் உள்ளத்திலே வருகின்ற பொழுதுதான் முழுமையான தௌஹீத் ஏகத்துவம் உள்ளத்தில் இருக்கின்றது. அப்படி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, நமக்கு இந்த உலகத்திலே எல்லாமே அல்லாஹுடைய புறத்து தான். அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா, குல்லு நப்சும் தாயிக்கத்தல் மௌத், இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய அத்தனை ஆத்மாவும் மரணிக்க வேண்டும். அதே நேரத்தில் நபுலுக்கும் பிஷர்ரி வல் கைரி ஃபித்னத்தன் வ இலைனா துர்ஜஊன், உங்களை சோதிப்போம். அல்லாஹ் சொல்றான், எதை கொண்டும் அல்லவா, உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை தரக்கூடியவனும் நான் தான், உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீமைகளை தரக்கூடியவன் நான் தான். இந்த தீமைகளையும் நன்மைகளையும் நாம் தான் தருகிறோம். காய்ச்சல் ஏற்பட்டாலும் சரி, உடல்நல குறைவு ஏற்பட்டாலும் சரி, பண தேவை ஏற்பட்டாலும் சரி, பொருளாதாரத்திலே கஷ்டப்பட்டாலும் சரி, அல்லாஹு தான் நம்மை சோதிக்கின்றான், அல்லாஹு தான் நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருக்கின்றார் என்ற உள்ளம் யாருக்கு வருகின்றதோ அவன்தான் அல்லாஹுடைய சக்தியை முழுமையாக விளங்கிக் கொள்ளவன். யாருடைய உள்ளத்திலே இது இருக்குகின்றதோ அவனே பரிபூரணமான முஸ்லீம், முஸ்லீம் காமில் என்று சொல்லலாம். ஒரு பரிபூரணமான முஸ்லீமாக இருக்கிறார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கெல்லாம் கற்றுத்தர வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற கொள்கைகளை நமக்கு வகுத்து தந்தார்கள். இப்பொழுது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக மக்களுக்கு மத்தியிலே மக்காவிலே அறிமுகப்படுத்தினார்கள். அல்லாஹ் நபியை அல்லாஹ் மக்களுக்கு மத்தியிலே நபியாக அறிமுகப்படுத்துகின்றான். பெருமானார் வந்து எதுக்கு ஏகத்துவ கொள்கையை எல்லாமே அல்லாஹுடைய நாட்டப்படிதான். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய நாட்டப்படித்தான் நடக்கிறது என்பதை மக்களுக்கு மத்தியிலே போதிக்க வேண்டும், சொல்ல வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கின்றார்கள். யார் ஏகத்துவத்தை இந்த உலகத்திலே மிகச்சிறந்த முறையில் சொன்னார்களோ, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், ஏகத்துவ கொள்கையை அல்லாஹ் ஒருவன்தான், அல்லாஹ்வால் மாத்திரம்தான் எல்லாம் முடியும் என்பதை ஏகத்துவ தௌஹீதுடைய கொள்கையை இப்ராஹிம் நபியை விட யாருமே சொல்ல முடியாது.
பார்க்கின்ற மக்களுக்கு விளங்க என்பதற்காக சொல்லுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் அந்த மக்கள் எல்லாத்தையுமே கடவுளாக ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு நட்சத்திரத்தை பார்த்து நட்சத்திரம் இந்த இடத்தில் இருந்தால் மழை பெய்யும் என்று நம்புவார்கள். ஒரு வித்தியாசமான முறையிலே நெருப்பு எரிகிறது என்று சொன்னால் நெருப்பை வழங்குவார்கள், இயற்கையை வழங்குவார்கள், சூரியனை வழங்குவார்கள். இப்படிப்பட்ட மக்களுக்கு மத்தியிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இந்த நட்சத்திரத்தை பார்த்து இது இறைவனாக இருக்கக்கூடும், ஆனால் மறைந்து விடுகின்றது. சந்திரனை பார்த்தேன், பிரம்மாண்டமான அழகான முறையிலே சந்திரன் விழுந்து கொண்டு இருக்கிறது வானிலே, இது இறைவனாக இருக்கக்கூடியுமோ என்று பார்த்தேன், இதுவும் மறைந்து விடுகின்றது, விழுந்து விட்டது. சூரியனை பார்த்தேன், பிரகாசமான முறையிலே ஊருக்கு உலகத்துக்கே ஒளிவிளக்க கொடுக்க முறையிலே மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது, இதுதான் இறைவனாக இருக்கக்கூடும் என்று எண்ணினேன், அதுவும் மறைந்து விட்டது. மறையக்கூடியது எதுவுமே அல்லாஹ் இல்லை. அல்லாஹ் நித்திய ஜீவனாக இருக்கின்றான். அல்லாஹ் எல்லா நிலையிலையுமே நம்மோடு இருக்கின்றான். ஆகையால் இவையெல்லாம் நீங்கள் கடவுளாக இறைவனாக வழிபட்டு கொண்டிருக்கின்றீர்களே, இதுவெல்லாம் இறைவன் அல்ல, அல்லாஹ் என்று உரைத்திருக்கின்றான் என்று ஏகத்துவ கொள்கை சொன்னார்கள். யஸ்வினி இதா மறைத்து ஓ யஸ்வினி, எனக்கு நோயுற்றால் நோயை சிபாவாக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். யுத்இமனி வயுஸ்கினி, எனக்கு பசிக்கின்றது, என் பசியை போக்கக்கூடிய அல்லாஹ் தான். எனக்கு தாகம் எடுக்குகின்றது, என் தாகத்தை தீர்த்து வைக்கக்கூடிய அல்லாஹ் தான். போதிக்கின்றார் குர்ஆனிலே ஏகத்துவத்தை சொல்கின்றார்கள். உங்கள் பசியை அடக்கக்கூடியது உங்கள் தாயோ தந்தையோ நீங்கள் வளரக்கூடிய தெய்வமோ அல்ல, அல்லாஹ் தான் பசியை கொடுக்கின்றான், பசியை அமர்த்துகின்றான். அல்லாஹ் தான் தாகத்தை கொடுக்கின்றான், தாகத்தை அடக்குகின்றான். அல்லாஹ் தான் நம்மை உயிர் வாழ செய்கின்றான், அல்லாஹ் தான் நம்மை மரணிக்க செய்கின்றான் என்று சொன்னார்களே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மக்களுக்கு விளங்குகின்ற வழியிலே இலகுவான முறையிலே ஏகத்துவ தௌஹீதுடைய கொள்கையை சொன்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பெருமானார் நபியாக வருகின்றார்கள். பார்க்குகின்றார்கள், குறி சொல்லுவது போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் காபத்துல்லாவை சிலையாக நிற்கின்றார்கள். ஏகத்துவத்தை சொன்னவர்கள் அல்லாஹ் ஒருவன் தான், சிலை வழிபாடு இல்லை என்பதை மக்களுக்கு மத்தியிலே சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமும் காபத்துலே சிலையாக இருக்கின்றார்கள். மக்களுடைய மனோநிலை எப்படி இருக்கின்றது? மக்கள் எல்லாம் அல்லாஹ் அல்லாத பிற வசுதான் நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அல்லாத பிற விஷயங்கள், நம்முடைய நம்பிக்கைகள், மூதாதைகள் அறிவில்லாத மடையர்களாக இருந்த அல்லாஹ்வை நம்பாத நம்முடைய மூதாதையர்கள் ஜாஹிலியாக்கள் எதை அவருக்கு பயிற்றுவித்தார்களோ கற்றுத்தந்தார்களோ அந்த விஷயத்தை முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகின்றார்கள்.
இவர்களுக்கு விளங்க வைக்க வேண்டும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கடைசியில ஹஜ்ஜத்துல் வதாவில வருகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இது போன்ற நீங்கள் அல்லாஹ் அல்லாத பிற விஷயங்களை மூட பழக்க வழக்கங்களாக நம்பிக்கொண்டிருக்கின்றீர்களே, இந்த மூட பழக்க வழக்கங்கள் அத்தனையும் என் காலடிகளை போட்டு மிதிக்கின்றீர்கள் என்றார்கள். ஏனென்று சொன்னால், சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு நோய் ஏற்படுகின்ற சொன்னால் அந்த நோய் அல்லாஹ் தருகிறார் என்று சொன்னேன். ஆனால் மக்கள் என்று சொன்னார்கள், ஒரு நபருக்கு ஏற்பட்ட நோய் அடுத்த நபர்களுக்கு அதே போல் வந்துவிட்டால் என்ன சொன்னார்கள், இவனிடத்தில் இருந்து பரவி விட்டது, இந்த தொற்று ஏற்பட்டுவிட்டது. சஹாபாக்களே இந்த கொள்கையில் இருந்தார்கள். ஏன்னு சொன்னால் ஆரம்ப கட்டம் வழங்கவில்லை. துள்ளி தொதித்து கொண்டிருக்கின்ற ஒட்டகங்கள் நோய்வாய்ப்பட்ட ஒட்டகங்களோடு சேர்கின்ற பொழுது, யார சொல்லல்லா இந்த நோய் இதற்கு ஒட்டிவிட்டது, தொற்று வந்து விட்டது என்று கூறுகின்ற போது சொன்னார்கள், இல்லை, இந்த கடைசி எந்த துள்ளி துடித்து கொண்டிருக்கின்ற ஒட்டகத்துக்கு அந்த ஒட்டகத்திலிருந்து நோய் பரவியது நீ கூறி காட்டுகிறாயோ, இதே ஒரு சொன்னால் முதல் முதலாக நோய் வந்ததே அந்த ஒட்டகத்துக்கு நோயை கொடுத்தது யார்? முதல் முதலே எந்த ஒட்டகத்துக்கு நோயால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றதோ இந்த நோயை அல்லாஹ் தான் கொடுத்தான். இதே போலதான் ஒவ்வொரு ஒட்டகத்துக்கும் அல்லாஹ் கொடுத்தான். இந்த எண்ணம் நம்மிடத்தில் பல பேருக்கு இருக்கின்றது. ஒரு கண்ணு வலியால் பாதிக்கப்பட்டு விட்டவனோ அல்லது ஜலதோஷத்தால் பாதிக்கப்பட்டு விட்டனோ அல்லது காய்ச்சலில் ஏற்பட்டு விட்டவரோ நம் வீட்டில் இருந்தால் தள்ளியிருங்கள், உங்கள் பிள்ளைக்கு ஒட்டிவிடும். ஒரு அரிப்பு நோய் இருக்கின்றது, நீங்களாம் தனியாக இருந்து விடுங்கள், இது பிள்ளைகளுக்கு ஒட்டிவிடும், தனியாக இருந்து விடுங்கள் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஜஹாலத்தான தன்மை, இந்த நோய் பிற நோய் அடுத்தவருக்கு பரவும் தொட்டு இருக்குது என்று சொன்னக்கூடிய தன்மை சொன்னார்கள். லா அதுவா, தொற்று நோய் என்பதை கிடையவே கிடையாது. ஏன்னு சொன்னார்கள் தெரியுமா? ஒரு நோய் ஒருவருக்கு ஒரு நோயை கொடுத்தவன் அல்ல, மற்றவருக்கு நோயை கொடுத்தவன் அல்ல, அவனிடத்தில் இருந்து இவருக்கு நோய் பரவிவிட்டது என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் ஈமானிலே பலகீனம் ஏற்பட்டுவிடும். என்று சொன்னால் ஒவ்வொரு வசுவிற்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் நோயை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். இந்த எண்ணம் உங்கள் உள்ளத்திலே வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் சொன்னார்கள். காலரா ஒரு ஊரிலே தொற்று நோய் இருந்தால் அந்த ஊரில் இருக்கக்கூடியவர் பிற ஊருக்கு செல்ல வேண்டாம், அந்த ஊருக்கு வெளியூர் யாரும் போக வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படி என்ன சொன்னால் தொழுநோய் இருக்கிறது அல்லவா, காலரா இருக்கிறது அல்லவா, அதனால தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள். இன்னொரு இடத்தில் சொல்வார்கள், தொற்று நோய் உள்ளவனை கண்டால் சிங்கத்தை பார்த்தால் நீங்கள் எப்படி விரண்டு ஓடுவீர்களோ அதை போல விரண்டு ஓடுங்கள் சொன்னார்கள். ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொற்று நோய் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள்? அப்படி இருக்கின்ற பொழுது தொற்று நோய் உள்ளவனை பார்த்தால் ஏன் சிங்கத்தை பார்த்த போது ஓடிவன் சொன்னால், அவனில் இருக்கக்கூடிய நோயை அல்லாஹ் உனக்கும் கொடுத்து விட்டால் அவனிடத்தில் பரவி என்று உன் ஈமானிடத்தில் பாதிப்பு ஏற்பட்டுவிடும்.
உன் ஈமானிடத்திலே அல்லாஹ் அவனுக்கு கொடுத்தான், நமக்கும் தனியாக கொடுத்தான் என்ற எண்ணம் இல்லாமல் அவனிடத்தில் இருந்து எனக்கும் பரவிவிட்டது என்ற எண்ணம் உள்ளத்தில் ஏற்பட்டு விட்டால் உன் ஈமானிலே ஓட்டை விழுந்தும் என்பதற்காகத்தான் சொன்னார்கள். தொற்று நோய் உள்ளவரை கண்டால் நீங்கள் சிங்கத்தை பார்த்தால் எப்படி விரண்டு ஓடுவீர்களோ அதே போல் ஓடுவீர்கள் என்று. இன்று நம்ம இருக்கக்கூடிய ஜஹாலத்திற்காலத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் எல்லாம் இன்றும் சமுதாய மக்களுக்கு மத்தியிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த ஈமான் என்பது முழுமையாக பரிபூர்ணம் ஆகாததின் காரணமாகத்தான். கண்ணியமானவர்களே, அதே போல இந்த சஃபருடைய மாதம் வந்துவிட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகின்ற பொழுது வருவதற்கு முன்பே கேள்விப்பட்டிருப்பார்கள், பார்த்திருக்கின்றார்கள். இந்த சஃபருடைய மாதத்தை நல்ல காரியம் எதுவுமே செய்யாமல் இது ஒரு பீடை பிடித்த மாதம் என்று கருதி மக்கள் ஒதுக்கி வந்தார்கள். இந்த விஷயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நன்றாக விளங்கிவிட்டது. மக்களுக்கு மத்திய ஒரு காரணத்திற்காகத்தான். ஏன்னு சொன்னால் அல்லாஹ் புனிதமான 4 மாதங்கள் இருக்கின்றனவா, ரஜபு, துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம். இந்த தொடர்புடையாக துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் வருகின்றது. இந்த 3 மாதத்தில் எதிரிகளை பார்த்தா கூட, எதிரிகள் அதாவது இவனை பார்த்தாலே கொலை செய்துவிடக்கூடும் என்ற நபரை கூட கடந்து சென்றால் ஒன்றுமே செய்ய மாட்டார்கள். இந்த 3 மாதத்தையும் செய்ய மாட்டார்கள். இந்த 3 மாதம் முடிந்து சஃபர் மாதம் பிடித்து விட்டால் அந்த சண்டை சச்சரவு ஆரம்பிவிடும். மக்கள் எல்லாம் பேசிக்கொண்டார்கள், எப்படி தெரியுமா, இந்த 3 மாதம் வரைக்கும் நிம்மதியாக இருந்தப்பா, இந்த சஃபர் வந்துருச்சா, வந்துட்டாவே சிப்பி சண்டை வச்சுருவாப்பா, முசீபத்து முடிச்ச மாதிரி வந்துட்டாவே சண்டை சார், இப்படியே சொல்லி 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 ஆரம்பத்தில் பிற்காலத்தில் என்ன ஆச்சுன்னா சஃபருடைய காலம் வந்து விட்டால் எந்த விதமான நல்ல செயலுமே செய்யக்கூடாது என்பதை அந்த ஜகாலத்திலே வாழ்ந்த மக்கள் விளங்கி கொண்டிருந்தார்கள். இந்த எண்ணத்தை சஃபர் என்பது ஒரு பீடையான மாதமோ, சஃபர் என்பது நன்மைகள் செய்யக்கூட மாதமே கிடையாது. இதை உடை தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அறிவிப்பதற்கு முன்பாகவே தன்னுடைய சிறந்த மனைவி ஹதீஜா நாச்சியாரை இந்த மாதத்திலே தான் திருமணம் முடித்தார்கள். சொல்வார்கள், பெருமானாருக்கு இருந்த 11 மனைவிமார்களே சிறந்த தம்பதி, சிறந்த மனைவி என்று சொன்னால் அன்னை ஹதீஜா தான். எல்லா மனைவிமார்களும் சிறந்தது. 100 மார்க் எடுத்தவன் 199 எடுத்து இருக்கின்றார் அல்லவா, அதே போல சிறந்தவராக இருந்தவர் ஹதீஜா நாயகி தான். இந்த ஹதீஜா நாயகி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணம் முடித்தது இந்த மாதத்திலே தான். அது மட்டுமல்ல, தன்னுடைய அருமை மகளார் பாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுக்கு திருமணம் முடித்து வைத்ததும் இந்த சஃபருடைய மாதத்திலே தான் திருமணம் முடித்து வைத்தார்கள். அதே போல பெருமானாருக்கெல்லாம் மேலே பெருமானாருடைய மனைவி ஜைனப் இப்னு ஜஹ்ஷை அல்லாஹ்வே பெருமானாருக்கு இந்த சஃபருடைய மாதத்திலே தான் திருமணம் முடித்து வைத்தான். ஏன் தெரியுமா? இந்த உள்ளத்திலே ஏதோ ஒன்று அல்லாஹ் அல்லான்னு ஒன்று ஏதாவது செய்ய முடியும், மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஒரு காலத்தினாலேயோ ஒரு மாதத்தினாலேயோ ஒரு நேரத்தினாலேயோ ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று மனிதன் நினைத்து விட்டால் அல்லாஹ்விற்குரிய தன்மையை இந்த காலத்துக்கு கொடுத்து விடுகின்றான். இது கூடாது என்று சொல்கின்றார்கள். ஆகையால் தான் அல்லாஹ் தன்னுடைய எல்லா விஷயத்திலுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வும் இது போன்ற மாதங்களிலே எந்த விதமான தீய காரணம் இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு அழகா சொன்னார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளைக்கு கியாமத்தில் சொர்க்கத்துக்கு 70,000 பேர் கேள்விகளுக்கெல்லாம் போவாங்க. அப்போ இந்த கேள்விகளுக்கெல்லாம் போகணும்னு சொல்ல போகும்போது அதில் கடைசியில் ஒரு சில சம்பவங்கள் தொடர்புடையாக இருந்தால் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கேட்குறாங்க, யாரோ சொல்லலாம் அந்த 70,000 நபர்கள் யார் என்று கேட்கின்ற பொழுது சகுனம் பார்க்காதவர்கள். சகுனம் என்று சொன்னால் இந்த நபரை பார்த்தால் நடக்கும் என்பதோ, உதாரணம் வச்சு நம்ம எந்த அளவு இன்னும் நம்ம ஜஹாலத்தை இருக்கும். உதாரணம், ஒருத்தன் ப்ளூ கலர் சட்டையும் பிளாக் கலர் பேண்ட்டும் போட்டு போகிறான். அன்னைக்கு பைக்கிலேருந்து போகும்போது ஏதோ நாயை குறுக்கு கொஞ்சம் கீழே தடுமாறி விழுந்துட்டான். டேய் உனக்கு ப்ளூவே செட் ஆகுதுப்பா, இந்த ப்ளூ கலரும் பிளாக் கலரும் போட்டு போனான் அன்னைக்கு மத்தா விழுந்தாரு, உனக்கு ப்ளூ கலர் வேணாம். இன்றும் நம் உள்ளத்தில் இருக்கின்றது. இதையெல்லாம் ஒழிக்க சகுனம் என்பது கிடையாது. யார் சகுனம் பார்க்காமல் குறி பார்க்காமல் அல்லாஹுதான் எல்லாத்தையும் தருகின்றான், அல்லாஹ்வின் மீதே முழுமையாக தவக்கல் வைத்திருக்கின்றார்களோ அத்தகைய 70,000 நபர்கள் சுவனத்தில் உறைவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நம் உள்ளத்திலே ஈமானிலே அழுக்கு ஏற்படாமல் நம்ம எல்லாம் தொழுகலாம் எல்லாம் செய்யலாம், ஈமானில் ஓட்ட விழுந்துச்சாக்க சொர்க்கம் போக முடியாது. கண்ணியமானவர்களே, நான் இப்போ பேசுகிறேன், பேச வைப்போன்னு வந்தாதான் நான் நீ கேட்குறியே, இப்போ எத்தனை எல்லாரும் கேட்டுக்கிறியே, இதில் யாராச்சும் கேட்டு பாருங்களேன். ஆலிசா பேசுனாப்புல என்ன பேசுனா வழங்கலை, எல்லாத்துக்கும் வழங்கியிருக்கு, ஏன் வழங்கலை? அந்த நேரத்தை அவனுக்கு காதில் கேட்கக்கூடிய சக்தி அல்லாஹ் கொடுக்கல. இதை எல்லாம் வழங்கணும். இந்த உலகத்திலே நடக்குகின்ற எல்லா விஷயத்தையுமே அல்லாஹ் தான் தருகின்றான். அல்லாஹ் அல்லாத நான் உலகத்திலே எந்த இடத்துல யார் இருந்தாலும் சரி தரவே முடியாது. நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி இறைவன் தருகின்றான். இறைவனால் மாத்திரமே முடியும் என்பது நம் உள்ளத்திலே தெளிவாக விளங்கி கொண்டும் என்று சொன்னால் உண்மையான தௌஹீத்வாதி நாங்கள் தான். பேர் வைத்தால் மட்டும் போதாது, உண்ட கொள்கைகளை யார் முழுமையாக ஏற்றுக்கொண்டார்களோ ஆகவர்களை ஏகத்துவ தௌஹீத்வாதிகள். அப்படிப்பட்ட பரிபூரணமான ஈமானை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்து இந்த மோசமான தீ எண்ணங்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக என்று இறைவனிடத்தில் பிரார்த்தித்து வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.